அவனுக்கு என்ன, அவன் படிச்சான், கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டான், வேலைக்கு போனா திடீர்னு வீட்டை கட்டி கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் உடனே குழந்தை பிறந்துச்சு, அவன் லைஃப் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து கவலைப்பட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான கதை தான் இது. இந்த கதையை உங்களிடம் பகிர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. கொள்ளும் குத்துவெட்டும். அழுக்கு மூட்டைகளை இறக்கிய பின் கழுதைகளை முன்னங்கால்களை மட்டும் கட்டி மேய விட்டான் சலவை தொழிலாளி. அவை வெளியில் போய் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்போது அவ்விடத்தில் குதிரை படை ஒன்று வந்திறங்க குதிரைகளின் சேணத்தை இறக்கி கொள்ளும் புல்லும் கொடுத்து அவற்றின் அலுப்பு தீர உடல்களை தேய்த்து விட்டனர் போர் வீரர்கள். இது கண்ட கழுதைகள் இவையும் நம்மை போல்தான் இருக்கின்றன, இவைகளுக்கு மட்டும் என்ன கொள்ளு புல்லு தேய்ப்பு சிறப்பு, நமக்கும் இம்மாதிரியான எல்லாம் செய்ய வேண்டும் என நம் எஜமானரிடம் நாம் சொல்ல வேண்டும் என்று முடிவு செய்தன. சற்று நேரத்திலே வேறொரு குதிரைப்படை அங்கே வந்தது. போர் மூண்டது. பல குதிரைகளுக்கு குத்தும் வெட்டும் விழுந்தன. தலைக்கால்கள் முறிந்தன. இதையும் பார்த்த கழுதைகள் நமக்கு கொள்ளும் வேண்டாம், இந்த குத்தும் வேண்டாம் என்று உடனே தமக்குள் முடிவு செய்து கொண்டன. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பங்களை எதிர்பார்க்கிறோமோ அவ்வளவுக்கு அளவு துன்பங்களும் ஏற்படும் என்பதை இதனால் அறிய முடிகிறது. ஒருத்தவங்க நல்லா இருக்காங்கன்னு மட்டும் நீங்க பொறாமப்படாதீங்க. அவங்க அந்த இடத்துக்கு வர அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த கதையில சந்திக்கலாம். Okay, bye.